புடலங்காயில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்க உடலில் இருக்கிற தேவையற்ற உப்பு நீர் வேர்வை மூலமாக சிறுநீர் மூலமாக வெளியேறிடுங்க. அரைச்சி அந்த சாறு எடுத்து ஒரு 48 நாள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்க எப்படிப்பட்ட இதய கோளாறும் சரியாகும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிப்பட்ட இதய கோளாறு உள்ளவங்களுக்கும் இந்த புடலங்காய் இலைச்சாறை வந்து தாராளமாக எடுக்கலாம். இதை பச்சையாக சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? பச்சை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. அவ்வளோதாங்க, வடிகட்டியாச்சு. லெமனும் அரைச்சி வச்ச ஜூஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சாப்பிட்டாவே போதும், இல்லை 4 ஸ்பூன் போதும். அதிகப்படினா ஒரு 1/4 டம்ளர் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னல, பார்த்து சொல்லிவிடுவோம். ஆஹா, வணக்கம் நண்பர்களே. உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். உடலில் உள்ள கெட்ட கழிவுகள் வெளியேறணும், ரத்தமும் தூய்மையாகணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கேள்வி. அது என்னென்ன காய்கறி, அது எப்படியெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு சிலர் நிறைய மருந்து மாத்திரைகள் இருக்கீங்க. Example BP, sugar, asthma, wheezing, sinus பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, காய்ச்சல், தலைவலி, எதுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் அதுக்கான மாத்திரைகள் பெனிஃபிட், அதை நோயை குணப்படுத்தினாலும் அதுக்கான பக்க விளைவுகள் நிறையா இருக்குது. உடம்புல நிறைய பக்க விளைவுகள் ஏற்படுதுன்னு சொல்கிறீங்களே, உங்கள் அனைவருக்கான பதிவு தான் இது. சொல்லப்போனால் யார் வேணாலும் ஜூஸ் சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்கன்னாக்க பக்க விளைவுகள் இருந்தாலும் சரியாக போகும், உடலில் கெட்ட கழிவு இருந்தாலும் சரியாயிடும், ரத்தமும் தூய்மையாயிடும். அது என்னென்ன காய்கறி, அது எப்படி செய்யணுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா புடலங்காய் வச்சுருக்கோம். நாட்டு புடலங்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் புடலங்காய், சின்ன எலுமிச்சை பழம்னா 1, பெரிய எலுமிச்சை பழம்னா ஆப்பு இருந்தால் போதுமானது. சரிங்களா? ஒரு 100 கிராம் கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. இந்த புடலங்காயில் பார்த்திங்கன்னா தாது சத்துக்கள், விட்டமின்கள் மற்றும் கரோட்டின் அதிக அளவு இருக்குதுங்க. முடி சார்ந்த பிரச்சனை, சரும சார்ந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுங்க. நல்லா பல பல பலன்னு பியூட்டி பார்லருக்கு போன மாதிரி எப்பவுமே முடி இருக்கணும், சருமம் இருக்கணும், அதாவது உடல் இருக்கணும் அப்படின்னாக்க தாராளமாக இந்த புடலங்காயை நீங்கள் ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டு வரலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தொண்டையில் புண்ணு ஆடுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது வந்து நரம்புகளுக்கு வலிமை ஊட்டும். அதே மாதிரி புடலங்காயில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாம் இருக்கிறதுனால அதிக அளவு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா நரம்புகளை வலிமையாகிறது மட்டும் இல்லை, எலும்பும் வலிமையாகுங்க. புடலங்காயில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்க உடலில் இருக்கிற தேவையற்ற உப்பு நீர் வேர்வை மூலமாக சிறுநீர் மூலமாக வெளியேறிடுங்க.
குடல் சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் புடலங்காய் ஒரு அற்புதமாக வேலை செய்யுங்க. இந்த புடலங்காயில் இன்னொரு என்ன விஷயம்னா, புடலங்காய் இலை இருக்குல்ல, அந்த புடலங்காயிலே ஒரு 2-3 எடுத்து நல்லா அரைச்சி அந்த சாறு எடுத்து ஒரு 48 நாள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்க நீங்கள் எப்படிப்பட்ட இதய கோளாறும் சரியாகும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிப்பட்ட இதய கோளாறு உள்ளவங்களுக்கும் இந்த புடலங்காய் இலைச்சாறை வந்து தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசு சின்னசு எல்லாமே இருக்குது. பெருசுனா பாதி, சின்னசுனா ஒன்று போட்டுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். விட்டமின் சி இருக்குது, அதே மாதிரி கொலஸ்ட்ராலை குறைக்கும், மனதை வந்து சாந்தப்படுத்தும், வயிறு உபசத்தை சரி பண்ணும், சரிங்களா, நல்லா ஜீரணமாகும். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் எலுமிச்சை பழத்தில் என்னென்ன விட்டமின் இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்படி இது ஒரு தோலோட சதையோட விதையோட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நேர்களே, புடலங்காய் வெட்டியாச்சு, தோலோட சதையோட விதையோட எல்லா காய்கறியும் அதனோட தோல் சதை விதையோடு தான் கட் பண்ணி மிக்சியில் போடணும். அதுக்கப்புறம் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் சாரே போதுமானது. அதுவே போதும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கால் டம்ளர், அதுக்கு மேலே வேண்டாம். எனக்கு நிறைய வேணுன்றதுனா நான் அதாவது ஒரு டம்ளர் அரை டம்ளர்லாம் குடிப்பேன். அது மாதிரி நீங்கள் குடிக்கவே தேவையில்லை. நான் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். எலுமிச்சை பழமும் பார்த்தீங்கன்னாக்கா தோலோட சதையோட விதையோடு இருக்குது. இதை பச்சையாக சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? பச்சை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. வெண்டைக்காய் குழம்பு சாப்பிடும்போது குழம்புல வெந்த வெண்டைக்காயை சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் வெள்ளரிக்காய் டேஸ்ட்டும் கலந்தது இருக்குது. லெமனும் வச்சுருக்கேன், புடலங்காய் வச்சுருக்கேன். ரெண்டு சேர்த்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. இந்த தைராய்டுக்கு லெமன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட தோலோட சதையோட அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த சாறை மட்டும் குடிக்க சொல்லுவேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பல்லு வாயில் படுற மாதிரிலாம் சாப்பிட்றீங்க. அப்போ என்ன ஆகும்னா கூச்சம், பல் கூச்சம் அதிகமாக இருக்கும். அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. முடியலனாக்கா அண்ணாந்து கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி முழுங்கிக்கோங்க. சரிங்களா? இல்லைன்னா பல் கூச்சம் அதிகமாக இருக்கும், அதனால் அதும்போது சாப்பிட முடியாது. அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போது மருந்து மாத்திரைகளால் ஏற்பட்ட சைடு எஃபெக்டை சரி பண்ணக்கூடிய இயற்கை நிறைந்த உணவு, சைடு எஃபெக்ட் இல்லாத உணவு, இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஜூஸாக செஞ்சு சாப்பிடணுங்க. பாருங்கள், எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் புடலங்காய். இப்போது நம்ம வடிகட்டிடலாம். அவ்வளோதாங்க, வடிகட்டியாச்சு.
போதும், எனக்கு தேவையான அளவு இருக்குது. லெமனும் அரைச்சி வச்ச ஜூஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சாப்பிட்டாவே போதும், இல்லை 4 ஸ்பூன் போதும். அதிகப்படினா ஒரு 1/4 டம்ளர் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ எனக்கு வெயிலாக இருக்குது, அலைச்சலாக இருக்குது, வெளியிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்றதுனால நான் ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னல, பார்த்து சொல்லிவிடுவோம்.
கடைசி வீடு 10 நிமிஷம் 10 நிமிஷம்.
ஆஹா, லெமன் ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும்ல, அது மாதிரி சூப்பராக இருக்குது. நேயர்களே, சாதாரண புடலங்காய், சாதாரண லெமன், ஆனால் அது செய்கிற அற்புதமான விஷயம் பார்த்திங்கன்னா பக்க விளைவுகள் அதில் எதுவும் இல்லை. ஆனால் எவ்வளோ பிரச்சனைகளை சால்வ் பண்ணுது பாருங்கள். உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கினாக்கா கண்டிப்பாக நான் உங்கள் லைனுக்கு வருவேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.